kirloskar brothers லிமிடெட்லேருந்து பேசுகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா Kirloskar agriculture and domestic pumps இருக்கும். kirloskar அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 இயர்ஸாக இருக்கக்கூடிய ஒரு இந்தியன் கம்பெனி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா kirloskar pump வாங்கும்போது எப்போவுமே இந்த kirloskar pump பேக்கிங் மேலே ஒரிஜினல் kirloskar பம்புன்னு ஒரு லோகோ இருக்கும். அந்த லோகோ பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். ஸோ மற்ற சில எந்த கம்பெனி இந்த மாதிரி லோகோ வராது. நம்ம மட்டும்தான் ஒரிஜினல் kirloskar pump அப்படிங்கிற லோகோவை கம்பல்சரி பார்த்து வாங்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு யூஸுக்கு வந்து நம்ம சாதாரணமாக வந்து ஒரு ஆஃப் ஹெச்பியிலேருந்து அப் டு 2 HP வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் 3 HP வரைக்கும் கூட போய்க்கலாம். பட் 3 HP போகும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வோல்டேஜ் ரேஞ்சை வந்து நீங்கள் அதை செக் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ஆஃப் ஹெச்பி பம்புன்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்துட்டு மேக்ஸிமம் வந்து ஒரு 70 ஃபீட் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியும். அது ஒரு டேங்கோட டெப்த் வந்து ஒரு 10 மீட்டர் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரோட சேர்த்து மேலே ஒரு சின்டெக்ஸ் டேங்க் அந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா 20 ஃபீட்டு, டோட்டல் ஒரு 30-35 ஃபீட் வரும். அப்போ வந்து நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு ஆஃப் ஹெச்பி பம்பு சாதாரண மினி ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஆஃப் ஹெச்பி பம்பு போதும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஜாஸ்தி ஹெட்டு தேவைப்படுது, இல்லை ஒரு 3-4 ஃப்ளோர் ஹெட்டு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு தேவையான ஓப்பன் ஹோல் submersible pumps வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆஃப் ஹெச்பிலேருந்து நமக்கு 2 HP வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். இது இல்லாமல் வந்துட்டு இப்போது அதிகமாக வந்து எல்லாமே போர்வெல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்குறாங்க. அப்படிங்கிற போது நமக்கு வந்து போர்வெல் submersible pumps எடுத்துக்கிட்டிங்கன்னா டொமஸ்டிக் pumps இல் வந்துட்டு 0.5 HPலேருந்து நமக்கு வந்துட்டு 3 HP வரைக்கும் நம்ம போர்வெல் சிங்கிள் ஃபேஸில் நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கிறோம். அக்ரிகல்ச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 HPலேருந்து அப் டு 20 HP வரைக்கும் நம்ம வந்து V6 submersible கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஹெச்பி பம்ப் ஒரு சாதாரண நார்மலாக ஒரு வீட்டுக்கு ஒரு 1 ஹவர் அந்த மாதிரி ஓடிச்சு அப்படின்னா மினிமம் ஒரு 0.2 0.3 யூனிட் அந்த மாதிரி தான் உங்களுக்கு எடுக்கும், கம்மியாக தான் எடுக்கும் வீட்டு யூஸுக்கு. இது அக்ரிகல்ச்சர்னு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 2 to 3 unit அந்த மாதிரி வரும். மோஸ்ட்லி வந்து இப்போ வந்து அக்ரிகல்ச்சர் விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து மோஸ்ட்லி ஃப்ரீ கரண்ட் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு 5 HP, 7.5 HP, 10 HP வரைக்கும் நம்ம வந்து அந்த மாதிரியான மோட்டர் நம்ம யூஸ் பண்ண முடியும். இது வந்து உங்களுக்கு கரண்ட் கன்சம்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 ஹவர் அந்த மாதிரி ஓடும்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 to 4 யூனிட்டுக்குலாம் நமக்கு வந்து கரண்ட் கன்சம்ஷன் எடுக்கும்.